இக்கோவில் மன்னார்குடி ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
இதுவும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் அப்படின்னு மூவராய் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல வந்து மூலவர் வந்து சுயம்புலிங்க மூர்த்தி. சுயம்புலிங்கத்துக்கு நேரடியாக அபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரே இடம் இதுதான். அது மாதிரி சர்ப்பதோஷத்துக்கு பரிகார ஸ்தலம். raja raja cholan வந்து முதல் போருக்கு போகும்போது வந்து வேண்டின்னு போன ஸ்தலம். ஜெயிச்ச உடனே தொண்ணூத்தி ஆறு ஆடு வாங்கிட்டார். அந்த ஆட்டுல பால் கறந்து ஏவலக்கேத்துக்கு கல்வெட்டு, அதாவது சாவா மூவா பேராடுகள் அப்படின்னு அந்த காலத்தில் அரசர்கள் வாங்கி இந்த வழக்கம் இருக்கு. அந்த வழக்கப்படி இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிண்டு அவர் வணங்கி அவருடைய காலம் வந்து வந்து போன காலம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து.
ஓம் ஜலகண்டேஸ்வராய நம. ஓம் அர்த்தநாரீஸ்வராய நம. ஓம் சாம்பசிவாய நம. ஓம் சதாசிவாய நம. ஓம் சூலபாணாய நம.
அந்த ஆதிதேசி தனஞ்சய ரிஷியா மனித ரூபத்துல வந்து வேண்டின்னு போன ஸ்தலம். அதனால வந்து ராகு மாதிரியே கீழே வந்து பாம்பு மாதிரியும் மேலே மனித ரூபத்துல இங்கே வந்து ராகு சன்னதி, தனஞ்சயர் சன்னதின்னு பேர். அங்கதான் வந்து பரிகாரங்கள் நடக்கும். ராகு இதுக்கு பரிகாரங்கள் நடக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலம் தான் வந்து பஞ்சகவியம் உருவான ஸ்தலம். இந்த தலத்தோட தல வரலாறு படி பஞ்சகவியம் இங்கே தான் வந்து சுகன்முனிவர் வந்து தன்னோட அம்மாவோட அஸ்தியை கரைக்கிறதுக்காக காசிக்கு போறார். இங்க வரும்பொழுது சாயந்தர நேரம் ஆயிடுது. சந்தியாவந்தனம் பண்றதுக்காக சிஷ்யன்ட்ட கொண்டு வந்த மூட்டையை கொடுத்துட்டு அவர் சந்தியாவந்தனம் பண்ண போறார். அப்ப சிஷ்யன் இந்த மூட்டையில ஏதோ இருக்கே அப்படின்னு சொல்லி பாக்குறார். அப்போ அந்த மூட்டையில எல்லாம் சொர்ணமா இருக்கு. அப்படின்னு அவர் குரு திட்டுவாருன்னு சொல்லி அவர் மடிச்சு திரும்ப அவர் எப்படி இருக்கிறதோ அப்படியே வச்சிருக்காங்க. ஆனா குரு வந்து அவரை கூட்டின்னு திரும்ப காசிக்கே போயிருக்காங்க. அங்க போய் திறந்து பார்த்தா அதுல வந்து வெறும் சாம்பல்லாம் இருக்கு. அந்த சிஷ்யன்ட்ட திறக்க சொல்றாரு. அந்த சிஷ்யன் திறந்து பார்த்தா அதுல வெறும் சாம்பல்லாம் இருக்கு.
அதனால வந்து அவர் குரு தான் எல்லாமே உணர்ந்தவராச்சே, அவருக்கு அங்கே திறந்து பார்த்து தெரிஞ்சு தெரிஞ்சு போயிடுச்சு, அதனால தான் மாட்டிட்டீங்கன்னு சொல்லி குரு கிட்ட உடனே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அப்போ குரு சொல்றாரு, எனக்கு தெரியாதுப்பா, நான் கொண்டு வந்து அம்மாவோட அஸ்தி சாம்பல் தான், உனக்கு சொர்ணமா தெரிஞ்சதுன்னா அதுதான் அதை கரைக்க வேண்டிய இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து தான் அங்கே கரைக்காம கொண்டு வந்து இங்கே எல்லாம் அந்த குளத்துல கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் இங்கேயே தங்கிறார்.
ம்.
அவர்கிட்ட ஒரு மாடு வளர்த்து நேரார். அது வந்து மேயருக்கு போகும்போது போயிட்டு வந்தா பால் இருக்க மாட்டேங்குது.
ம்.
உடனே அந்த மாட்டை பின்னி தொடர்ந்தே பா பார்க்கிறார். அப்போ ஒரு புத்து மேலே ஏறினு பால் சுரக்கிறது.
ம்.
உடனே வந்து அவரு தனக்கு தரக்கூடாது, பால் தரக்கூடாதுன்ற எண்ணத்துல மாடு அங்கே சுரந்துட்டு வந்துடுது அப்படின்னு நினைச்சு மாட்டை அடிக்கிறார். மாடு எல்லாம் அந்த புத்துனால வந்த வினையா, புத்தை பார்த்தானே நம்மளை அறியாம போய் பால் சுரக்கிறோம் அப்படின்னு சொல்லி புத்தை முட்டுறது. உடனே உள்ளுக்குள்ள உள்ள லிங்கம் வெளிப்படுறது.
ம்.
உடனே இது அந்த மாடு வந்து இந்த பக்கத்துல ஒரு குளம் இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து தேனி தீர்த்தம், அதாவது பசு தீர்த்தம்னே பேர். அந்த குளத்துல விழுந்து இறந்து போயிடுறது. உடனே இறைவன் உயிர் கொடுத்து முப்பத்தி முக்கோடி தேவர்களோட கைலாய காட்சி. கைலாய காட்சின்னா அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்களோட காமிக்கிறது கைலாய காட்சி. கைலாய காட்சியும் கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும், உன்னோட அபிஷேகத்தால் நீ சந்தோஷமானேன்னு சொல்லி மாட்டை கேட்கும்போது மாடு வந்து சொல்ல, இனிமே இதோட எனக்கு என்ன வரம் வேணும், எனக்கிட்ட இருந்து வெளியாகக்கூடிய அனைத்தும் தங்களுக்கு தான் சமர்ப்பணம் ஆகணும்னு சுவாமிகிட்ட வேண்டிக்கிறேன்.
ம்.
அதனாலதான் சா பசுக்கிட்ட இருந்து வெளியாகக்கூடிய பால், தயிர், நெய், கோஜலம், கோமியம் இதெல்லாம் பஞ்சகவியம்னு சொல்லி நம்ம அது விசேஷமானது.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே திரியம்பிகையே கௌரி, திரியம்பிகையே கௌரி, நாராயணி நமோஸ்துதே. நாகநாத amirthanayagi திவ்யமங்கள தீபஜோதி.
அது மாதிரி சிவராத்திரிக்கு இங்கே பம் பஞ்சகவியை பூஜை பண்ணி அந்த பஞ்சகவியத்தினுள்ள அபிஷேகம் ஆகி ரெண்டாம் காலம், அதாவது நாலு காலம் நடக்குது சிவராத்திரி. அதில் ரெண்டாம் காலம் தான் விசேஷமானது. அந்த விசேஷமான காலத்தில் முதல்ல பஞ்சகவிய பூஜை நடந்து அந்த பஞ்சகவியத்தால் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் மற்ற அபிஷேகங்களும் நடக்கும். அப்போ அந்த ரெண்டாம் காலம் கூட இருபத்தி ஏழு அபிஷேகம் நடக்கும். அது மாதிரி வந்து இங்கே இது ரெகுலராக பழங்காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் தொடர்ந்து நடந்து வருது.